கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவருடனே பேசி அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் உயிரோடு இருக்கிற செய்தி முதல் முதலாக யாருக்கு அறிவிக்கப்பட்டுச்சுன்னா சீசர்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டுச்சு. நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது அவர் சொன்னார், நான் புறஜாதியுடைய கையில ஒப்பு கொடுக்கப்படுவேன், அடிக்கப்பட்டு மரணத்துக்குள்ளாவேன், ஆனால் தேவன் சொன்னபடி நான் மூன்றாம் நாள் என்ன செய்வேன், உயிரோடு எழும்புவேன், உங்களுக்கு முன்பாக கலிலேயாவுக்கு வருவேன் என்று சொல்லி தேவன் சில வாக்குகளை கொடுத்திருந்தார். பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்த செய்தியை ஜனங்களுக்கு கொண்டு போகிறார். எப்படி என்றால், இங்கே எம்மாவு என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊருக்கு சீசர்கள் போறாங்க. இந்த எம்மாவூர் சீசர்கள் அவங்க போய் கொண்டிருக்கும் பொழுது இயேசு வந்து அவங்களோடு கூட என்ன செய்கிறார்னா இணைகிறார். இயேசு அவரோடு கூட என்ன இணைகிறார். இணைந்து என்ன சொல்றார் தெரியுமா? நீங்க ஏன் துக்கமுகமா இருக்கிறீங்க? அவங்க வாழ்க்கையில ஒரு துக்கம் இருந்துச்சுங்க. வாழ்க்கையில துக்கம் இருந்துச்சு. என்ன துக்கம் அப்படின்னா, இயேசுவை நம்பி வாழ்ந்தோம், அவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்தார், ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார், ஜனங்களுக்குள்ளே பெரிய காரியங்கள் எல்லாம் செய்தார் என்று சொல்லி அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் பேசி இப்பொழுது அவரை மரித்து போனார், அவரை அடக்கம் பண்ணிவிட்டார்கள், இனி நாம் என்ன செய்வது என்று சொல்லி ஒரு குழப்பத்துல ஒரு பயத்துல போயிட்டு இருக்கிறாங்க. அப்பந்தான் இயேசு வந்து அவங்களோடு கூட பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? நான் வாசிக்கிறேன் வசனத்தை, லூக்கா 24ஆம் அதிகாரத்துல 25, 26, 27 வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அப்பொழுது அவர்கள் அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைகளை விசுவாசிக்கிறதற்கு புத்தி இல்லாத மந்த இருதயம் உள்ளவர்களே, கிறிஸ்து இவ்விதமாய் பாடுபடவும் தமது மகிமையிலே பிரவேசிக்கவும் வேண்டியதென்று சொல்லி மோசே முதலாகிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிற வேத வாக்கியங்களை அறியாமலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார். அத்தருணத்தில் அவர்கள் போகிறவர்கள் போல அந்த கிராமத்திற்கு சமீபமானார்கள். அவர்கள் அப்பொழுது அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பித்தார். அவர்கள் நல்ல கவனிங்க, சீசரோடு கூட பேசிட்டு வர்றாரு. பேசிட்டு வரும் பொழுது அவங்க சில துக்கத்தை சொல்றாங்க இல்லையா? அப்ப இவர் சொல்றாரு, தீர்க்கதரிசிகள்லாம் சொன்ன வேத வாக்கியத்தை நீங்கள் அறியாமல் இருக்கக்கூடிய மந்த இருதயம் உள்ளவர்களே என்று சொல்லி பேசிட்டு அவர்களோடு கூட அவர் போகிறார். அவர் சொல்றார், நீங்க வருந்தி பொழுது போயிட்டு வாங்கள் என்று சொல்லி உள்ளே கூப்பிடும் பொழுது அவர்கள் அவரோடு கூட பந்தி இருக்கையில் அப்பத்தை பிட்டு கொடுக்கும் பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவர் விலகி போனார். அவரை அறிந்தார்கள். அவர் விலகி போகிறார். போகிற பொழுது இவர் பார்த்தார்கள் இயேசு என்று. அப்பொழுதுதான் சொல்றாங்க, வழியிலே அவர் நம்மோடு கூட வேத வசனங்களை விளக்கி காட்டும் பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லி. பிரியமான தேவஜனமே, ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிற துக்கத்தை கவலையெல்லாம் மாற்றி இருதயத்திலே கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை உண்டாக்கி விட்டு இயேசு போனார். உங்க வாழ்க்கையில நீங்க துக்கத்தோடு இருக்கலாம், வருத்தத்தோடு இருக்கலாம். ஆனால் அவர் பேசுகிற வார்த்தை உங்க இருதயத்தை அனலாக்கும், கொழுந்து விட்டு எரிய பண்ணும். நீங்களும் தேசத்துக்காக பிரகாசிக்கலாம் என்கிறத அந்த அறிவு இன்றைக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை மத்தியிலே சமர்ப்பணம் பண்ணுகிறோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாக இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவரை மரித்தோரிலிருந்து எழும்ப பண்ணி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்த அன்பு தெய்வம், இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், என் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று அதை சொல்லி சொல்லி மகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.